Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறப் போகிறாய். ஆம் செல்லமே, வா, என்னவென்று கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்வதென்று தெரியாமல், இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாவற்றையும் செய்யலாமா வேண்டாம் என்று யோசித்து கொண்டு, செய்கிறது சரியாக வருமான் என்று தயங்கிக் கொண்டு பலவிதமான குழப்பங்களோடு உன் விதியையே வருந்தி நொந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு உதவி செய்ய மனித சக்திகளே போதாது. உனக்கான உன் விதியை மாற்றி எழுதுகிற சக்தி படைத்த நான் அதற்கான வேலைகளில் உன் சாயப்பா இறங்கிவிட்டேன். உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களையும் துயரங்களையும் தடைகளையும் எல்லோருமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உன் விதியை மாற்றி எழுதப் போகிறேன். இன் உன் இனி உன் மனதில் இருக்கிற எல்லா குழப்பங்களையும் நான் தீர்த்து வைக்கிறேன். போதுமா? இப்போதுள்ள சூழ்நிலையை ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு உன்னுடைய முயற்சியால் அந்த முடி முடிவு சரியாக வருமான் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? அதற்கு இந்த சாயப்பா ஒரு வழி சொல்கிறேன். நீ துணிந்து எடுத்த முடிவு சரியானதுதான். அதை உடனே செய்ய ஆரம்பி. எந்த தடையில்லாமல் என் அருளால் நல்லது நடந்தே தீரும். உன் பின்னால் நான் இருக்கும்போது உனக்கு முன்னால் வரும் ஏதும் தடங்களும் நிச்சயமாக வர விடுவேனா? ஏனென்றால் என்னுடைய நல்ல என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும். உன்னை யாரும் வெறுக்கிறார்கள் என்று மட்டும் கவலைப்பட்டு விடாதே. உலகத்தில் தாய், தந்தை, இறைவன் இவர்களை தவிர உண்மையான உறவு, உண்மையாக அன்பு வைக்க உனக்கென்று யாரும் வருவதில்லை. அந்த மனமும் இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குமே இல்லை. ஏன் உன்னை யாரும் வெறுத்தாலும் கவலையே படாதே. நீ வணங்கும் இந்த சாயப்பாவையே அனைவரும் விரும்பினார்களா முதலில் சொல்? அல்லது வணங்கினார்களா? இந்த சாயப்பாவை வணங்குபவர்களை விட வெறுத்தவர்கள்தான் அதிகம். எனக்கென்று தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை, எனக்கென்ற குடும்பம் இல்லை, எனக்கென்ற எந்த ஆசையும் கிடையாது, எந்த விருப்பமும் இல்லை, எந்த வெறுப்பும் இல்லை. எனக்கே இந்த நிலை என்றால் அனைத்து கர்மாக்களையும் கடந்து வரும் உன்னை வெறுப்பதில் ஒன்றும் ஆச்சரியமே இல்லையே. ஆகவே வெறுப்பவர்களை கண்டு மனம் வருந்தாதே, அவர்களை கண்டு கொள்ளாதே, அவர்களை உன் நினைவிலிருந்து விலக்கிவிடு. பிறகு பார் நீ எப்படி சந்தோஷமாக இருக்கிறாய் என்று. ஆம் செல்லமே, என்னிடம் சாயி சாயி என்று நீ நிறைய வலுவான வேண்டுதல்களை வைத்துள்ளாய். அப்படித்தானே? நீ என்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன்.
மத்தளங்கள் கூட இரண்டு பக்கங்கள் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிக்கு மேல் அடியாக இருக்கிறதே. இது இன்னும் எத்தனை நாட்கள் தான் என்னால் பொறுமையாக காத்து கொண்டிருக்க முடியும்? உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். கவலைப்படாதே. உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கி கொடுக்கும் பாதையில் நீ செல்லும்போது அந்த ஒரு பக்கத்தில் அந்த ஒரு பாதையில் எதிரிகளே இருக்க மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பங்கள் இருந்தாலும் விலகி நிரந்தரமான இன்பங்கள் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மனதை இறுக்கிக் கொண்டு நீயாக உனக்கு ஏற்படுத்தி கொள்ளும் கஷ்டங்களும் மனவலிகளும் தான் உனக்கு அதிகமாக உனக்கு இருக்கிறது. புரிகிறதா? உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் உன் கண்ணில் விழுந்த தூசி போலத்தான். கசக்கினால்தான் அது உன் உனக்கு வலியை ஏற்படுத்தும். கவலைப்படாதே. நிச்சயமாக நீ எல்லா பிரச்சனைகளில் விளிம்பிலிருந்தும் நீ வெளியே வந்து விடுவாய். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் உருப்படியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பரிதவிப்போடு இருக்கிற உன்னை விடுவிக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் உன் இல்லத்திற்கே வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் உன் சாயப்பா நான் வருவேன். இதற்கு முன்னால் மற்றவர்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமாகவும் உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைந்து இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் உடலும் மனமும் சோர்ந்து போய் இருக்கு புலம்பி தவிக்கிறாய். பயப்படாதே. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. அதற்கு நான் வழிவகுத்து விட்டேன். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. விடியும் போது சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொண்டு வரும். ஏனென்றால் நாளை உனக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். என் செல்லமே, உன் சாயப்பாவை முழுவதுமாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. தைரியமாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகிறேன். ஏனென்றால் அனைத்தும் நியாயமானதுதான். அனைத்தையும் தக்க சமயத்தில் நிறைவேற்றித் தருவேன். நீ எதிர்பார்த்த அற்புதம் இதோ நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல காலம் தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, உன் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களுக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே என்றும் உன் கர்ம வினைகளை நிச்சயமாக நான் கூடிய விரைவில் போக்குவேன் என் செல்லமே.
உன் சாயப்பா உனக்கு ஒரு நான் ஒரு வாக்குறுதி கொடுக்கப் போகிறேன். நீ இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்பப் பெறப் போகிறாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக இருக்கிறது. நீ அதில் முன்னேறி செல்லப் போகிறாய். கலங்காதே எதற்கும். எப்போதும் உன் சாயப்பா உன்னோடு தானே இருப்பேன். நீ உன்னுள் உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியும் பொறுமையும் எதையும் எதிர்நோக்கி தாங்கும் குணத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நன்கு அறிவேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடனும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுப அனுபவிக்கின்றாய். உன் பாவக்கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிக அளவு போராடி கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் உன்னுடைய ஒத்துழைப்பு முக்கியமாக தேவை. எதுவும் செய்ய தேவையில்லை. உன் மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். ஆகவே நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது என் செல்லமே. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருகிறதோ, அதே போலத்தான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலம் வரப்போவது உறுதி, உறுதி, உறுதி. உனக்கு வரும் நாளை மாதப்பிறப்பு தொடங்கப் போகும் நாள் முதலே உனக்கு உனக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கானது நல்லது என் ஆசீர்வாதத்தோட கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. ஏனென்றால் இந்த சாயப்பா உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள மட்டும் நீ தயாராக இரு. உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என் செல்லமே. எனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாயல்லவா? நிச்சயமாக எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் போகிறது. இது உனக்கான நல்லதொரு சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.